கடந்த ஆண்டு இதே போன்ற இந்த நிகழ்ச்சியில நம்முடைய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை எல்லாம் அவருடைய விருப்பத்திற்கு மாறாக கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு என்ற பெயரிலே அவரிடத்தில் கையெழுத்து பெற்று அவர்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கு உண்டான நடவடிக்கையை கண்டிக்கக்கூடிய வகையில கடந்த ஆண்டு இந்த பேரணியை நடத்தினோம். அதற்கு பிறகு கடந்த ஓராண்டில் சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை கிளை மற்றும் டெல்லி உச்சநீதிமன்றம் வரையிலும் அவர்களுக்காக இன்று வரையிலும் போராடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, தேசிய மனித உரிமை ஆணையத்திலே நாம் அளித்த புகாரினுடைய அடிப்படையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று தேசிய மனித உரிமை ஆணையம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச் செயலாளருக்கு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். 6 வார கால அவகாசத்துக்குள்ளாக அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்து அது குறித்து எடுத்த நடவடிக்கை கொடுத்து தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு விளக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் 4-5 மாதம் எந்த விதமான காரியத்தையுமே செய்யவில்லை. டிசம்பரிலிருந்து ஏறக்குறைய 6 மாத காலம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மீண்டும் மே மாதம் 19ஆம் தேதி என்று மறு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார்கள். ஆனால் எதையுமே இந்த அரசு காதிலே போட்டுக் கொள்ளாமல் எப்படியாவது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி, நிர்பந்தப்படுத்தி, மறைமுகமான நிர்பந்தங்கள் மூலமாக அவர்களை வெளியேற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சட்டப்படி, நியாயப்படி, தர்மத்தின்படி 6 தலைமுறைகளாக மாஞ்சோலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு மாஞ்சோலையே வாழிடத்தை உருவாக்கி தர வேண்டிய பொறுப்பு இந்த மாநில அரசுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு நிலங்களை வழங்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது. எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் என்ன தங்களை சொல்லிக் கொள்ளுகிறார்கள்? சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அந்த சமூக நீதியினுடைய பொருள் மாஞ்சோலையில வாழக்கூடிய 1000க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. 1999ஆம் ஆண்டு இதே நாள் ஜூலை 23ஆம் தேதி அன்று சம்பள உயர்வுக்காக அல்ல. அன்று 8 மணி நேர வேலையை வலியுறுத்தி பிபிடிசி நிர்வாகம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை எல்லாம் கண்டித்து மாநில அரசு தலையிட வேண்டும், 1952ஆம் ஆண்டு தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான சட்ட விதிமுறைகளை அமலாக்க வேண்டும் என்று போராடிய தொழிலாளர்களை 625 பேர், 200 பேர் பெண்கள், 10 கை குழந்தைகளோடு திருச்சி சிறையிலே அடைத்து வைத்தார்கள். அவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தித்தான் பல்லாயிரக்கணக்கான பேர் என்று பல்வேறு அமைப்புகளோடு ஊர்வலம் நடத்தினோம். அந்த ஊர்வலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தகர்ப்பதற்காக சென்ற ஊர்வலம் அல்ல, அங்கிருந்த டிஐஜி அலுவலகத்தை உடைத்தெறிவதற்காக சென்ற ஊர்வலம் அல்ல. மாறாக அந்த 625 பேரை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஊர்வலம் சென்றது. ஆனால் எந்த விதமான தவறும் செய்யாத அந்த ஏழை எளிய மக்களை, அந்த அப்பாவி மக்கள் மீது அன்றைய கருணாநிதி அரசு காவல்துறையை ஏவி அவர்களை அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டு சாதாரண இதே போல மதியம் 2 மணி அளவிலே வெயிலே தங்களுடைய காலடிகளை கழட்டி வைத்து அதன் மேல் அமர்ந்து கொண்டிருந்த பெண்கள் மீது தாக்குதல் தொடுத்து தப்பித்து ஆற்றின் மூலமாக நீந்தி செல்லக்கூடியவர்களை கூட தடுத்து நிறுத்தி 17 பேரை ஆற்றிலே அடித்துக் கொண்ட வரலாறு தான் அந்த ஜூலை 23 என்பது. அது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கருப்பு வரலாறு அந்த ஜூலை 23. இப்பொழுது அவர்களுக்கு நீதியாவது வழங்குகிறார் என்று பார்த்தால் அப்பனுக்கு தப்பாத பிள்ளை என்று சொல்வதைப் போல அன்று அந்த மக்களுக்கு என்ன அநீதி இழைத்தாரோ அதே போல இந்த ஸ்டாலின் அவர்களை அங்கே வாழ விடமாட்டேன் என்று ஒற்றை காலில் இருப்பதைப் போல எப்படியாவது வெளியேற்றுவதற்கு அவர் துடிக்கிறார். நேரடியாக அவர்களை சட்ட ரீதியாக வெளியேற்ற முடியாது. இன்னும் 2028 வரையிலும் அவர்களுக்கு ஒப்பந்தம் இருக்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை 99 பேர்களுக்கு குத்தகை வைத்திருந்த அவர்கள் ஏறக்குறைய 4000-5000 கோடி ரூபாய் இன்னைக்கு வரையிலும் வரி பாக்கி வைத்திருக்கிறான். 1 கோடி அல்ல, 5000 கோடி ரூபாய்க்கு மேலாக வரி பாக்கி வைத்திருக்கிறான் பிபிடிசி நிர்வாகம். அதை வாங்குவதற்கு இந்த அரசுக்கு வக்கில்லை. அவர்களோடு கள்ளத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தொழிலாளர்களை வெளியேற்றி விட்டு விட்டால் பிபிடிசி எல்லோரும் மறந்து விடுவார்கள், உங்களையும் மறந்து விடுவார்கள், எங்களையும் மறந்து விடுவார்கள். எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தில் பாதி தொகையை எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று ரகசியமான ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டு எப்படியாவது தொழிலாளர்களை வெளியேற்ற துடிக்கிறார்கள். நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகள் மனித உரிமை பேசுகிறார்கள், ஜனநாயகம் பேசுகிறார்கள், சமநீதி பேசுகிறார்கள், சமத்துவம் பேசுகிறார்கள். அந்த அமைப்புகள் எல்லாம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கடந்த 1.5 ஆண்டு காலமாக எவ்வளவு அநீதி இழைக்கப்படுகிறது. தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவு பிறப்பித்த பிறகும் அந்த மக்களுக்கான குடிநீரை ஏன் நீங்கள் துண்டிக்கிறீர்கள்?
மின்சாரத்தை ஏன் துண்டிக்கிறீர்கள்? போக்குவரத்தை ஏன் துண்டிக்கிறீர்கள்? தொலைத்தொடர்பு சாதன வசதிகளை ஏன் துண்டிக்கிறீர்கள்? பள்ளிக்கூடத்தை உடைத்து ஏன் அதை பள்ளிக்கூடத்தை மூடினீர்கள்? மருத்துவ வசதி ஏன் தடுத்தீர்கள்? இந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு, ஏன் குடிமக்கள் என்பதை அப்புறம் சொல்ல விரும்புகிறேன், ஒருவர் கடுமையான குற்றம் செய்து தூக்கு தண்டனைக்கு அவன் செல்லுகின்றதற்கு முன்பு கூட அவனை குளிக்க வைத்து அவனுக்கு உணவளித்துத்தான் அவனை தூக்கிலே போட வேண்டும். இதுதான் விதி. ஆனால் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு டீயை கொடுத்தவர்கள், இந்த நாட்டுக்காக வருமானத்தை உருவாக்கி தந்தவர்கள், எப்படி அந்த மக்களை வந்து நீங்கள் பட்டினி போட முடியும்? வேலைகளை 1.5 வருடம் கடந்த மே மாசத்திலிருந்து ஏறக்குறைய 1.5 1.25 வருடம் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. சரி, அங்கே இருந்து கொண்டு அவர்கள் வேறு எங்காவது வேலைக்கு செல்கிறார்கள், செல்வது என்று சொன்னால் அந்த பேருந்து வசதியும் தடுக்கிறீர்கள். வரக்கூடிய எல்லா அதிகாரத்திலும் பொய் சொல்லுகிறீர்கள். உயர் நீதிமன்றத்திலே நீங்கள் தவறு பொய் சொல்லுகிறீர்கள். உச்ச நீதிமன்றத்திலே பொய் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் இந்த மக்களுக்கெல்லாம் அடுக்குமாடி வீடு கொடுத்தோம். எப்படி அடுக்குமாடி வீட்டில் இவர்கள் எப்படி வாழ முடியும்? இவர்கள் தேயிலை பறித்து பழக்கப்பட்டவர்கள். அவர்கள் வந்து அடுக்குமாடியில் வீடு கொடுத்தால் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வார்கள்? 150 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அடுக்குமாடி எங்கு ரெட்டியார் சத்திரத்தில் கொடுத்தால் அவன் எப்ப வேலைக்கு வருது, எங்க வேலைக்கு போகுது, எப்படி பிழைப்பு நடத்துவது? இது இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதா? ஒரு மாவட்ட ஆட்சியர் தான் போய்விட்டு இன்னொரு மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறார், அவர்களாவது மனித நேயத்தோடு நடந்து கொள்வார்கள் என்று சொன்னால் அவரும் அப்படி நடக்காமல் அவரை விட அவராவது நேரடியாக அதிகாரிகளை வைத்து வெளியே தள்ளினார். இவர் ஈரத்துணியை கழுத்திலே போட்டு கொலை செய்வதைப் போல இவர் மறைமுகமாக இவர் இப்படி செய்கிறார். அதிகாரிகளே, இந்த நாடு நாங்கள் எல்லோரும் உங்களை போன்ற பல அதிகாரிகளை பார்த்திருக்கிறோம். ஒருவேளை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை உருவானால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் என்பதை நான் இப்பொழுது சொல்ல விரும்பவில்லை. நாங்களும் ஆயத்தமாகத்தான் இருக்கிறோம். நாங்களும் தயார்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். என்ன காரணத்தினால் அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும்? நேற்றைய தினம் பாராட்டு சகோ சியாம் சொன்னது போல 1,73,00,000 ஹெக்டேர் அப்படி என்று சொன்னால் ஏறக்குறைய 4-4.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் ரோடு போடுவதற்காக, சுரங்கங்கள் அமைப்பதற்காக, பல்வேறு பணிகளுக்காக வந்து நீ வனத்தையே நீ வந்து வாரி கொடுக்கிறியே. அப்படி என்று சொன்னால் வனத்தில் வாழக்கூடிய மக்களை நீ வெளியேற்றுற? எத்தனை புலியை நீ பார்த்திருக்கிற? எங்கிருந்து புலி வந்தது? அச்சா, முதுமலையில புலி சாகுது, அங்க புலியோடு தினம் கான்ஃபரன்டேஷன் நடக்குது. 99 வாழ்ந்து கொண்டிருக்கிற மாஞ்சோலையில எத்தனை இடத்துல நீங்க புலி வளர்த்தீங்க? எந்த புலி எந்த மக்களோடு மோதி இருக்கிறது? யானையோடு மோதி இருக்கிறதா? ஆனால் பொய்யே சொல்லுகிறேன், இந்த மக்களை வெளியேற்றுவதே அந்த குறிக்கோளோடு இந்த அரசு மனிதநேயமற்ற முறையிலே செயல்படுகிறது. இப்படித்தான் 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம் கிராமத்தை சூறையாடினீர்கள். அதனுடைய விளைவு என்னாச்சு? 96ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா உட்பட தோற்கடிக்கப்பட்ட இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. இப்பொழுது சொல்லுகிறேன், மாஞ்சோலை தமிழ்நாட்டு மக்களுடைய மனச்சாட்சிக்கான இடம் இது. மாஞ்சோலை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அநீதி, மாஞ்சோலை மக்களுக்கு ஒரு அநீதி வறுமையானால் இது 8 கோடி மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகத்தான் கருதப்படும். எனவே நீங்கள் ஒருவேளை மாஞ்சோலை மக்களுக்கு அந்த மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகமே ஆனால் நீங்க 2026 நீங்க தேர்தலில் போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது. அனைவரும் தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படுவீர்கள். ஆனால் லேசாவெல்லாம் நாங்க விட்டுற மாட்டோம். அதற்காகத்தான் நாங்கள் அனைத்து மக்களையும் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே அரசு, நீங்கள் வந்து உங்களிடத்திலே மிருக பலம் இருக்கிறது, போலீஸ் உங்களிடத்திலே இருக்கிறது. நீங்க என்ன செஞ்சு போலீஸ் இருக்கிறது என்று செஞ்சு வந்து நீங்க தவறு மேல தவறு இழைத்துத்தான் நீங்க திருப்பவனத்துல மாட்டிட்டீங்க. எந்த இடத்துல நீங்க இருந்து சரியா செஞ்சிருக்கிறீங்க? எந்த இடத்துல நியாயம் செய்யறீங்க? எல்லா இடத்துலையும் அம்பலப்படுத்தப்படுகிறீர்கள். எல்லா இடங்களிலும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிறீர்கள். அதனால தயவு கூர்ந்து நான் கேட்டுக்கொள்வது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்க தவறு, உங்க தந்தையினுடைய காலத்தில் ஏற்பட்ட தவறுக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்பது போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய அந்த மக்களுடைய வாழ்வுரிமையை அங்கேயே அவங்களுக்கு நிலத்தை கொடுங்க. ஒண்ணும் கிடையாது, அவங்க நிலத்தெல்லாம் சொந்தமா கேட்கல. அவர்கள் வாழுகின்ற வரையிலும் அவர்கள் இருக்கின்ற வரையிலும் அந்த நிலத்துல ஒரு 534 குடும்பம் இருக்கிறாங்க. ஆளுக்கு 2 ஏக்கர் கொடுத்தா 1000 ஏக்கர் தான் ஆச்சு. அது ஏற்கனவே தேயிலை தோட்டமா இருக்கக்கூடியதா, புதுசா ஒண்ணும் கொடுக்க போறதில்லை. அவர்கள் அங்கே காய்கறி விளைவிப்பார்கள், அல்லது அங்கே ஆடு மாடு மேய்ப்பார்கள், அல்லது அங்கே சிறு தொழில்களை செய்வார்கள், அங்கே மீன் பிடிப்பார்கள். அதுபோல செய்து பிழைச்சிட்டு போறாங்க. இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? இதன் மூலமாக இந்த நாட்டுல எந்த மக்களுக்கு என்ன கஷ்டமாகுது? இன்னைக்கு என்ன தாங்க அங்க மழை பெய்யாம தாமிரபரணி ஆற்றுல தண்ணி வரலையா? நீ அந்த 534 குடும்பம் இருக்கிறதுனால தான் அங்க தாமிரபரணி ஆற்று தண்ணி வராம இருக்குதா? இப்படி எல்லாம் வந்து கோர்ட்ல ஆர்கியூ பண்றாங்க. இந்த தேயிலை தோட்டம் இருக்கிறதுனால, இந்த மக்கள் இருக்கிறதுனால இந்த தண்ணி என்ன 3 மாவட்டத்துக்கு வரக்கூடிய தண்ணி எல்லாம் கெட்டு போகணும். அந்த அளவுக்கு இந்த மக்கள், அதாவது ஆன்டி தலித் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள், எளிய மக்கள், இந்த தாழ்த்தப்பட்ட ஷெட்யூல்டு காஸ்ட்னு ஒரு பேரு வந்துட்டாலே அவர்களுக்கு எதிராக ஜனநாயகம் பேசுறவன், சமூக நீதி பேசுறவன், தமிழ் பேசுறவன், திராவிடம் பேசுறவன், தேசியம் பேசுறவன் அத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்துடுறோம். ஏண்டா நீங்க? அதனால நான் உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிறேன், மற்றவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் இல்லை, மற்றவர்கள் நம்மோடு நிற்கிறார்கள் இல்லை, நாம் தான் மற்றவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறோமே தவிர நமக்கு யாரும் ஆதரவு கொடுத்து நாம் வந்து வாழவில்லை. எனவே இந்த மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவதில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுதான் இந்த நேரத்தில் நாம் சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்கு ஒரு அநீதி இழைப்பதை நாம் எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்க கூடாது என்று சொன்னால் அது நம்மளுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மெல்ல மெல்ல ஒன்னொன்னா துண்டிக்கிறோம். பள்ளிக்கூடத்தை யாராவது வந்து அவர்கள் கடைசியா குழந்தைகள் ஒருவேளை அவர்கள் இப்படியே இருந்தாலும் கூட நீ வந்து பள்ளிக்கூடத்தை எப்ப நீ பண்ணுவ? கடைசியா தானே பண்ணணும். இங்க இருக்கிற காசாவில அங்க வந்து மனித உரிமை பத்தி பேசுறீங்க, அங்க கூட கூட கொடுங்குறீங்க, அங்க தண்ணி கொடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா சொந்த ஊர்ல சொந்த நம்முடைய காலடியில இங்க இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் தாலுகா கூடிய 535 குடும்பங்களுக்கு குடிநீர் கொடுக்கலைன்னா யாராவது ஒரு அரசியல் கட்சி இவனெல்லாம் தேர்தலுக்கு வர்ற போது நீங்க எல்லாம் கணக்கு தீர்த்துக்கணும். அது எந்த கட்சிக்காரா இருந்தாலும் சரி, ஏன்டா வந்து இந்த மக்களுக்காக நீ குரல் கொடுக்கல, ஏன் நீ போராட வரல? அப்ப வந்து பிற்படுத்தப்பட்டவர் இருந்தா தான் நீ போராடுவியா, பட்டியலில் இருந்தா நீ போராட மாட்டியா? இதையெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்மை பொறுத்த மட்டிலும் இது நினைவாஞ்சலி பேரணியாக இருந்தாலும் கூட இது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மட்டுமல்ல, தமிழர் மக்கள், இந்திய மக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய மனித உரிமை, மண்ணுரிமை, வாழ்வுரிமை மீட்புக்கான போராட்டம் இந்த போராட்டம். எனவே நான் தமிழ்நாடு அரசை மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் எந்த விதத்திலேயும் எந்த ரூபத்திலேயும் மாஞ்சோலை மக்களை மறைமுகமாக வெளியேற்றக்கூடிய உங்கள் நடவடிக்கையை நீங்கள் அறவே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.